வாழைத்தண்டு பொரியல் செய்முறையை பார்க்கலாம். வாழைத்தண்டை எடுத்து வட்ட வடிவில் வீடியோவில் உள்ளது போன்று கட் செய்யவும். அவ்வாறு கட் செய்யும் போது ஒவ்வொரு கட்டிலும் வீடியோவில் உள்ளது போன்று விரல்களால் நார்களை சுற்றி எடுக்க வேண்டும். வட்ட வடிவில் கட் செய்த வாழைத்தண்டை எடுத்து வீடியோவில் உள்ளது போன்று குறுக்கு வாக்கில் சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு சிறிய பாத்திரத்தில் சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழைத் துண்டுகளை போட்டு சிறிது நீர் சேர்த்து வீடியோவில் உள்ளது போன்று கம்பி அல்லது குச்சியை உபயோகத்தை சுழற்றி மீதமுள்ள நாடுகளை அகற்ற வேண்டும். பிறகு வாழைத்தண்டுகளை எடுத்து குக்கரில் போட்டு அந்த நீரையே சிறிதளவு ஊற்றி மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரை அடுப்பில் வைக்கவும். 2 அல்லது 3 விசில்கள் விட்டு எடுக்க வேண்டும். தேவையான பொருட்கள்: நன்றாக வேக வைத்த வாழைத்தண்டு, 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, சிறு துண்டுகளாக நறுக்கிய 3 பெரிய வெங்காயம், வர மிளகாய் 3, கருவேப்பிலை, துருவிய தேங்காய். கடாயை அடுப்பில் வைத்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நன்கு சூடு ஏறியதும் கடுகு போட்டு பொரிந்ததும் பச்சை கடலை பருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்து பொன்னிறமாக வந்தவுடன் வர மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து வதக்கி வேக வைத்த வாழைத்தண்டுகளை கலந்து நன்றாக வதக்கவும். பிறகு தேங்காய் துருவலை சேர்த்து நன்றாக ஒரு நிமிடம் வதக்கி இறக்கினால் மிகவும் சுவையான மற்றும் சத்தான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. மிகவும் நார்ச்சத்து மிகுந்த வாழைத்தண்டை சமைத்து அனைவரும் சாப்பிடலாம். நன்றி. தொடர்ந்து இதுபோன்று வீடியோக்களை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் இயற்கை வளங்கள் சேனல்.